ஹாய், இங்கே பாருங்கள், பிள்ளையார் செய்கிறதுக்கு வீட்டிலேயே நாங்களாம் கடையிலலாம் சிலை வாங்க மாட்டோம்.
ஆ
எங்கள் பசங்க நல்லா செய்வாங்க. அதனால் பிள்ளையார் மண் எடுத்துகிட்டு வந்து காட்டில் போயிட்டு மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேயே பிள்ளையார் வந்து ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், பிள்ளையார் இப்போ தாங்க அடிமட்டத்துலேருந்து வேலையாகுது. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன் அது ரெடி ஆகிறதுக்கு. நான் அப்புறமா உங்களுக்கு அதை ஃபுல்லானதுக்கப்புறம் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள்
அதுக்கு தெரியல.
அப்படிலாம் கிடையாது.
பாருங்கள், இன்னும் முக்கால் ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் செய்ய வேண்டியது இருக்குங்க. செஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் பூஜை நடக்கும், அதையும் எடுத்து காமிக்கிறோம். இன்னும் படைக்கலைங்க, கண்ணை கட்டி வச்சுருக்கோம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஒரு இன்னும் கொஞ்சம் பிள்ளையார் கோயிலில் இன்னும் கும்பிடலை, அதனால நாங்கள் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கோம், படைக்கணும்.
கணபதி காலடி தொழும் சீலரை தினம் காப்பவன் எங்கள் கணபதி.
தூக்கு பண்ணி எடுத்து எடை வைப்பா.
அந்நாளிலே போட்டியிட்டு அம்மையப்பன் காலை தொட்டு சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கிய சாமி.
அங்கே ஒரு வேளை கலப்புறம் போகிறதுப்பா.
பின்னாளிலே வேல் முருகன் வள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் தான் கட்டி வச்சு வாழ்த்திய சாமி.
கலப்புறம் எடுத்து வரட்டா?
குட்ட குட்ட குனிஞ்சவனும் குட்டி கிட்டு கேட்டாக்கா நாம் வேண்டும் ஆனந்தம் அள்ளி கொடுப்பான்.
அம்மா, எந்த பக்கம் நின்னு கும்பிடணும்?
உச்சத்தில வசந்தவனும் முக்கிகளை
ஆ,
இப்படிதான் நிக்கணும்.
போட்டாக்க மென்மேலும் முன்னேற பாதை வகுப்பான்.
இந்த கல் அந்தாண்ட இருக்கு பாரு, உன் பின்னாடி உன் பின்னாடி இருக்குது, இந்தாண்ட போ.
மந்திரம் போலே மன்னவன் பேரை நித்தமும் சொன்னாலே உன் சந்ததி
அந்த பக்கம் தானே போய் சாமி கும்பிடணும்.
இப்படி திரும்பி கும்பிடு.
எல்லாம் நிம்மதி கொண்டு வாழ்ந்திடும் தன்னாலே.
இந்த பக்கம் திரும்பியா?
ஒரு சூடம் ஏத்தி
ஆ,
தண்ணி ஏன் கீழே ஊத்துற?
சூற காய போட்டு ஒழுங்கடா. கணபதி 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 கணபதி.
தண்ணி தண்ணி மொண்டு வாங்க, தண்ணி வச்சு மொண்டு ஓடு மணப்பையில பையா.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா.
சாமி கும்பிடா.
ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு ஒழுங்கடா. கணபதி தின் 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 கணபதி தின் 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 கணபதி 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 தின் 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 கணபதி தின் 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 கணபதி தின் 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 கணபதி
தண்ணி
ஐயோ, நடுவில் பூந்துட்டனா?
கணபதி தின் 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 கணபதி தின் தின் தின்
அதை கட் பண்ணிடலாம் விடு.
தண்ணி எடுத்து கிட்ட வைப்பா, தண்ணி எடுத்து கிட்ட வைப்பா.
கணபதி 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 தின் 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 கணபதி தின் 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 கணபதி தின் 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 கணபதி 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 தின் தின் தின்.
இந்த பக்கம் நின்னு தானே சாமி கும்பிடணும். ஏய், ஏன்டி?